எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் ராதாபாய். நான் அரசு மகளிர் கலைக்கல்லூரி புதுக்கோட்டையிலே வரலாற்றுத்துறை இணை பேராசிரியராகவும் துறை தலைவராகவும் 1994 முதல் 2018 வரை பணியாற்றி 2018இல் பணி நிறைவு பெற்றிருக்கிறேன். 1991ஆம் ஆண்டு என்னுடைய முனைவர் பட்டத்தை முடித்தேன். வரலாற்றுத்துறையிலே முனைவர் பட்டத்தை முடித்தேன். தென்னிந்தியாவிலேயே முனைவர் பட்டம் பெற்ற முதல் பார்வையற்ற பெண் என்ற சிறப்பு எனக்கு இருக்கிறது. இன்னைக்கு இந்த புத்தக கண்காட்சியிலே நான் வந்தது எனக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது 49வது புத்தக கண்காட்சி. இதுவரைக்கும் நான் இங்க வந்ததில்லை. ஏன்னா நான் புதுக்கோட்டையில இருந்ததுனால இப்போதான் சென்னைக்கு வந்த எதேச்சையா சென்னையில இருக்கிறதுனால இந்த புத்தக கண்காட்சியை பார்க்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. குறிப்பாக இந்த ஸ்டால் எண் 659 இதை பார்க்கிறப்போ ரொம்ப வியப்பா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. கர்ண வித்யாலயா சார்பாக இந்த ஸ்டால் போட்டிருக்காங்க. கர்ண வித்யாலயா இங்க பார்வையற்றவர்களுக்காக பல சேவைகளை பல ஆண்டுகளாக அவர்களுக்கு தொழில் பயிற்சி கொடுப்பது முதல் அவர்களுக்கு பிரெயில் புத்தகங்களையும் ஆடியோ புத்தகங்களையும் கொடுப்பது முதல் பலவிதமான சேவைகளை செய்து வருகிறார்கள் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இருந்தாலும் இந்த ஸ்டாலை நேர்ல பாக்குறது அப்படிங்கிற வாய்ப்பு கிடைத்ததை நான் ரொம்ப மகிழ்ச்சியா கருதுறேன். இந்த ஸ்டாலை நான் வந்து இன்னைக்கு பார்த்தேன். பார்வையிடுறப்போ நிறைய நிறைய புது புது விஷயங்கள், பார்வையற்றவருக்கு உபயோகமான விஷயங்கள். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா பார்வையற்றவர்கள் படைத்திருக்கிற புத்தகங்கள் இங்கே காட்சிப்படுத்தி இருக்காங்க. அது உண்மையிலுமே ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். ஸோ பார்வையற்ற மக்கள் இவ்வளோ பேர் இவ்வளோ நல்லா இலக்கிய தொகுப்பு, அப்புறம் கவிதை தொகுப்பு, கட்டுரை தொகுப்பு, இப்படி பல பல புத்தகங்களை இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். பார்வையற்றவர்களுடைய திறமையையும் ஆற்றலையும் பார்க்கிற பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா பார்வையற்றவர்களுடைய திறமைகள் இந்த சமுதாயத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு இந்த நிகழ்ச்சி மிகவும் உபயோகமாக இருக்கும் என்பதில் மிகவும் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த கர்ண வித்யாலயாவுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் இங்கே வந்து என்னுடைய புத்தகமும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. Everlasting Efforts, a review of services to the blind என்று இந்த புத்தகம் இருக்கிறது. இது என்ன அப்படின்னா என்னுடைய ஆராய்ச்சி கட்டுரையை புத்தகமாக வெளிக்கொணர்ந்திருக்கிறேன். இது 1991இலே நான் PhD முடித்தேன். அதாவது தொடக்க காலத்திலிருந்து கிட்டத்தட்ட 20ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி வரை பார்வையற்றவர்களுக்காக என்னென்ன, பார்வையற்றவர்களுடைய நிலை என்ன, அந்த வரலாற்று பின்னணி, அதற்காக சேவை புரிந்த நிறுவனங்கள், அந்த மறுவாழ்வு சிந்தனைகள், பின்னால் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் இந்த புத்தகத்திலே குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த பார்வையற்றவர்கள் துறையிலே ஆய்வு பணி செய்பவர்களுக்கு இந்த புத்தகம் மிகவும் உபயோகமானதாக இருக்கும். எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த கர்ண வித்யாலயாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.